இப்ப எதுக்கு கிட்ட வந்தீங்க?
எனக்கு ஏ வாலி பையன்.
என்ன தொட
ஹலோ, நல்லா ஏற்றி வை. உன்னை தொடவே இல்லையா?
நீங்க இப்ப எதுக்கு தொடர மாதிரி தான் வந்தீங்க?
தொட மாதிரி வந்து நீ எச்சம் மாட்டா தள்ளிக்கிட்டேன். நீ நினைக்கிற மாதிரி நான் ஆளு கிடையாதுதான்.
நானே உங்களை எப்படி நினைக்கிறேன் உங்களுக்கு எப்படி தெரியும்?
கடலோடு கடலோரச கடல் தண்ணிய மீனுரச உன் கூட நான் உரச நாட்டரச கொட்ட ஒரு மக்களுக்கும் பொருட்களையே அடி அஞ்சு மூணு எட்டு உன் பொட்டணத்தை கட்டு. அக்கா மக்க டோட்டல் டிபார்ட்மெண்ட் ஸ்டோரே ஆடுதா. சூப்பர் சூப்பர்
ஆடினா தானே பாக்குறீங்க, ஆடலாட்டி எப்படி பாப்பீங்க?
சூப்பர் சூப்பர். நல்லா உள்ள ஹெல்த்துக்கு நல்லா சாப்பிடு. உன்னுடைய செவரொட்டி பத்திரம்.
என்னோட சவரொட்டி பத்திரமா பாத்துக்கிறேன், எனக்கு தெரியும்.
உன் கப்ளிங்க்கு டெய்லி எம்சார்ஜ் போடு.
என்னது என்னத்த வாவா?
வா வா. என்கிட்ட பேசுகிற டான்ஸ் பூரா நிறையா பொம்பளையே இப்போ பூரா சிவகங்கையில் இஞ்சி உழப்பா வித்துட்டுறான்.
ஏன் தொழிலை கெடுத்து விட்டுருவீங்களா?
யா யார்கிட்ட பேசணும் என்ன பேசணும் உன்னை நான் கடையை
எனக்கு யார் என்ன என்ன பேசணும் எனக்கும் தெரியும்.
அப்படியா?
ஆமா, எல்லாமே தெரியுங்கிற சொல்லல, யாருக்குமே எல்லாமே தெரிஞ்சவங்க யாருமே கிடையாது.
எல்லாமே தெரியுமா? ஆ, நான் உன்னை ஒண்ணுமே சொல்லலை. எத்தனை பேர்த்த வளர்த்து விட்டுதான் எனக்கு பிறக்கான்.
அப்புறம் இப்பதானே சொன்னீங்க இஞ்சி மரப்பா வைக்க விட்டுட்டேன்னு.
அது பூரா கிரு போட்டு வைத்துறாளுங்க. உலகத்திலே பொறுமை மட்டும் கிடையாது, உழைப்பை மட்டும் நம்பி தன்னுடைய குடும்பத்தை எந்த சூழ்நிலையும் கைவிடாத ஒரே ஜீவனா ஆம்பளையை தவிர யாருமே கிடையாது.
யார் யார் சொன்னதுன்னு?
கை தட்டலாம். இந்த நாட்டரசன் கோட்டையிலே ஆண்கள் தான் சிறந்தவர்கள் என்று பட்டிமன்றத்தை துவக்கி இருக்கிறான் கள்ளிச்சேரி எம் கே ஆர். பெண்கள் தான் சிறந்தவர்கள் என்று உரையாற்றுங்கள். உன் பேர் என்ன? உன்
ஆ
உன் பேர் என்ன?
என் பேரை ஒழுங்கா கேட்கணும். அது என்ன?
உன் பேர் என்ன? உன்னைய பெத்தவங்க உன்
என்னோட பேர் ராஜலட்சுமி.
ராசலட்சுமி.
ஆண்கள் தான் சிறந்தவங்க நீங்க எப்படி சொல்றீங்க? பெண்கள் தான் சிறந்தவங்க நான் சொல்றேன்.
ஆண்கள் உழைப்பு மட்டும் கிடையாது, தன்னுடைய ஓட்ட விழுந்த சிப்பும் ஓட்ட சட்டியும் போட்டுக்கிட்டு எங்கனையும் உட்கார்ந்துக்கிட்டு செய்தி வெளியே ஊடிக்கிட்டு உங்களுக்காக உழைத்து நீ நடுவீட்டிலே நட்டமா நின்று படுத்துக்கிட்டு சீரியல் பார்க்கிற அம்புட்டு காசு யாரு காசுனா புச்சன் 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 ஆம்பளை கை தட்டலாம்.
பெண்கள் அந்த அந்த ஓட்டச்சட்டியை மாத்தி வாங்கி போடுங்கன்னு சொல்ற காசை நாங்க கொடுத்தா அதையும் கொண்டு போய் ஒயின் ஷாப்ல குடிச்சுப்புட்டு உட்கார்ந்து கும்மாளம் போடுறது உங்க ஆண்கள் இனங்கள். அதுல எப்படி பெண்கள் இது தப்பு?
ஒயின் ஷாப் அவன் போவது ஒயின் ஷாப், நீ துணிக்கு போடுறது பார்த்தா உப்பு சோப் சாப் சோப்.
என்னது?
ஒயின் ஷாப்லே அந்த லிக்விட்டை சாப்பிட்டா தான் உனக்கு லிக்விட் தர முடியும். லென்த் ஓஸ் கப்ளிங் லாங்.
ஒயின் ஷாப்பும் சோப்பு ஒண்ணா?
Wine shop liquor
அப்ப நாங்களும் ஒயின் ஷாப்ல போய் நிக்கலாம்.
this கடப்பாறை this சாந்து சட்டி.
ரெண்டையும் தூக்கி குத்தி.
ஆமா, ஒயின் ஷாப்லே ஆல்கஹால் அடித்தா தான் உன்னுடைய ஆள் காலை புழக்க முடியும்.
என்னது?
Come on clap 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 clap.
யோ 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 ஒழுங்கா பேசியா? காலை பொழக்கிற, இதை பொழக்கிற, கையை பொழக்கிறேன்ட்டு
M K R எப்படி வேணாலும் உள்ள வருவேன். இந்த எம்கேஆர் உடைய பவரை பாக்குறியா?
எதுக்குள்ள வருவீங்க?
கமான் சர்ஸ் சோர். ஆம்பளைக்கு ஒரு குற்றச்சாட்டுனா அங்கே அவுத்து போட்டு கூட முண்டை மனைப்பேன். எம்கேஆர் விட மாட்டேன்.
எங்க அவுத்து போட்டு நில்லுங்க பாப்போம்.
நீ எத்தனை மாவட்டத்துல பேசி கூட பேர் வாங்கலாம், சிவகங்கை மாவட்டத்துல லேசு கிடையாது.
நான் அப்படி சொல்ல வரல, சரியா?
பேசு.
என்ன பேச? என்ன ஆண்கள் கூட்டமா உட்காந்து முன்னாடி உட்காந்து ஓன்னு கத்துனா ஆ உடனே பெரிய ஆளா?
என்ன ஏன் ஓன் கத்துறான்?
ஆ ஏன் ஓன்னு கத்துறாரு? ஆ
அதான் என்ன சொல்றேன்னு எனக்கே தெரியாது. ஆனா சிரிப்பாங்க.
தெரியாது. ஆமா,
உன் பொம்பளையால மட்டும் கைது கட்டு சொல்லு.
என் பெண்கள் கூட்டமே எங்கன உட்கார்ந்து இருக்குன்னு தெரியல. அம்பிட்டு அடிச்சு துரத்தி விட்டு முன்னாடி வந்து உட்கார்ந்து இருக்க மாதிரி இருக்குது.
ஏண்டி வேப்பைய மகளே, அந்த உட்கார்ந்துருக்க ஊரா என்ன நீ என்னது நீர் நீர் காக்காயா?
அதைத்தான் சொல்றேன், பெண்கள் கூட்டத்தெல்லாம் அங்கே கொண்டே தள்ளி விட்டாங்கன்னு நான் சொல்ல வந்தேன்.
இப்ப என் ஆம்பளையால நான் சொல்றேன் தம்பி, ஒரு ஒரு அஞ்சு பேர் மட்டும் எந்திரி எந்திரி, கமான் பாய்ஸ்.
ஆ
இந்தா இந்தா அவ்வளவுதான். அவெல்லாம் கப்ளிங் தரேன். இந்த மாதிரி எந்திரிக்கிறான் பாரு, சின்ன கப்ளிங் தரான். இவெல்லாம் மிளகா பழம் பூரா இளையாங்குடி அங்கே சந்தையில.
என் பெண்கள் கூட்டம்லாம் அந்த வர போது இப்பதான் தெரியுது.
பொம்பளையால் கை தட்டினீங்கன்னா புருஷன் வளப்பு சரலின்னு அள்ளி தூத்திடுவேன். ஏன் ஆள் அப்படி கிடையாது, சும்மா இரு.
ஆண் அப்ப ஆண்கள் கை தட்டினா பெண்கள்கிட்ட சொல்லி விஷத்தாக்கி சொல்லிடுவேன்.
ஓடுற வண்டியிலே ரெண்டு கையை விட்டுக்கிட்டு கீராடா மாத்திரையான் பாரு. ஏன் கீராடா மாத்திரையான்?
என்னத்த
ஓராடா கொண்டு வந்து உள்ள வைக்கிறான்.
என்னது
பழனியிலே பஞ்சாமிர்தம், குக்கர், கேஸ், சிலிண்டர், சிலிண்டர் இந்த பெட்டாக்ஸ், பெட்டாக்ஸ் இந்த சிலிண்டர் this hose, oil கசிவு this Sakki, Sakki is a Greece is a baby, A B C D சொல்றான். அவ்வளவுதான்.
என்ன ஏபிசிடி சொல்றான், அவ்வளவுதான்.
பார் சிரிப்பா பார். பேச முடியுமா?
என்னத்த பேச முடியுமா? சிலிண்டர் ஓசன்ட்டு
ஆம்பளை மானத்தை மறைக்க டிக்கெட் போதும். டிக்கெட் எச்சி மானம் மறைச்சுவான். நீ அப்படி கிடையாது. நாற்பத்தஞ்சு கட்டு வேப்பலையை கட்டிட்டு ரோட்ல நடந்தாலும் ஆடு எக்கு போட்டா திஸ் கரையாமுத்து எல்லாம்.
ஆம்பளைங்க வெக்கமான சூடு சொரணை எல்லாத்தையும் உளுத்த பயிலுங்க. பெண்கள் அப்படி கிடையாது, சரியா?
ஏன் ஒதுக்குறான்? ஆம்பளை அறிவை ஒதுக்குறான், நீ பொம்பளை கிருமியை தடவி மசுரை ஒதுக்குற. Come on clap.
நான்
சூப்பர் சூப்பர்ன்றாங்க. அந்த மொட்டை மொட்டை சூம்ப விடுறாங்க.
அவர் அப்ப எந்த விதத்துல போய் மசர ஒருத்தர் வந்தாரு?
Hello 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 ready.
சூப்பருங்கிறீங்க.
என்கிட்ட கூட நீ பேசி தப்பிக்கலாம், என் தலை வரப்போகுது.
ஆ தலை வரப்போதா?